பிறந்த நாள் வாழ்த்து செய்திகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். கோடானு கோடி ரசிக பெருமக்களும் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். இந்தியாவின் உதவி வைஸ் பிரசிடென்ட் அவர்கள் வாழ்த்து தெரிவித்து போனில் என்னை அழைத்து வாழ்த்து தெரிவித்தார். அமித்ஷா அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இன்னும் நிறைய முக்கியஸ்தர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்காக. இந்த பிறந்த நாள் வாழ்த்திலே, இந்த பிறந்த நாள் அன்று உங்களுக்கு ஒரு இனிய செய்தியை நான் அறிவிக்க இருக்கிறேன். அது என்னவென்றால், வருகின்ற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நான் லண்டனில் இசையமைத்த அந்த இசை நிகழ்ச்சியை அதே ஆர்கெஸ்ட்ரா, லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவே இங்கே வந்து தமிழக மக்களுக்கு, என்னுடைய மக்களுக்கு, என்னுடைய நாட்டு மக்களுக்கு அவர்கள் முன்னால் இசைக்கப் போகிறேன் என்ற நல்ல செய்தியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முதல்வர் அவர்கள் தெரிவித்த வாழ்த்து செய்தியை இங்கே படிக்கிறேன். நாட்டுப்புற இசை தங்களின் சிம்பனி இசை Tamilnadu டில் ஒலிக்கவுள்ள ஆகஸ்ட் இரண்டாம் நாளுக்காக கோடிக்கணக்கான ரசிகர்களில் ஒருவனாக நானும் காத்திருக்கிறேன் என்று தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் தங்கள் இசை ராஜாங்கத்தின் ஆட்சிதான் என்றும் முதல்வர் சொல்லியிருக்கிறார். இந்த இனிய நிகழ்ச்சியை, இனிய செய்தியை தமிழக மக்களுக்கு அல்ல, உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழக மக்களுக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் கேட்டால்தான் அதனுடைய பயன். நான் எதுக்கு சும்மா போய் அவங்களுக்கு நான் மட்டும் பேர் எடுக்கணும்னு அவங்கள வாசிக்க வச்சா சரியா போகுமா? போகாது. என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும். என்னுடைய மக்களுக்கு இந்த இந்த இசையெல்லாம் இப்படி இருக்கிறது என்று நான் அறிவிக்க வேண்டும். அவர்களை மேம்படுத்த வேண்டும். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா? முதல்ல நான் ஒரு பாட்டு, புதிய பாட்டு போடுறேன். அந்த பாட்டை அது வரைக்கும் நீங்கள் கேட்டதே இல்லை. அன்னைக்கு தான் கேட்குறீங்க. ஏற்கனவே தெரிஞ்ச பாட்டவா கேட்குறீங்க? இல்லை, தெரியாத பாட்டை கேட்டு கேட்டு பழக்கமாகி அடடடா இது இவ்வளவு அழகா இருக்கே, இதனால இது போடலைன்னா எனக்கு தூக்கம் வராதுங்கிறாங்க. இந்த குழந்தை அழுதுச்சுன்னா இந்த பாட்டை போட்டால் அது பேசாமல் நிற்கிது அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டை போட்டால் அது துள்ளி துள்ளி ஆடுதுங்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் துள்ளி துள்ளி ஆடுறீங்க. நீங்கள் இதுக்கே போக வேண்டாம், தன் உள்ளேயே எதுவும் போட வேண்டாம், டாஸ்மாக்கெல்லாம் போட வேண்டாம், அதுக்கெல்லாம் பாட்டு இருக்குன்னு அதெல்லாம் கேட்டுருங்க, எல்லாம் ரசிச்சிருக்கீங்க, உங்களுடைய மனதை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அதே போல நான் அமைக்கின்ற இசையெல்லாம் உலகம் முழுவதும் ஒலிப்பதைப் போல உலகம் முழுவதிலும் சென்று நம்முடைய பெருமையை நாம் வெளிநாட்டுக்கு சொல்வதைப் போல அவர்களை இங்கே கொண்டு வந்து நான் லண்டனில் நடத்திய அதே இசை நிகழ்ச்சியை அப்படியே அதே ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு லண்டன் ராயல் பிலமானிக் ஆர்கெஸ்ட்ராவை கொண்டு வந்து என்னுடைய மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இங்கே உங்கள் முன்னிலையில் நான் நடத்த இருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது உலகமெல்லாம் பரவட்டும். நைட்டெல்லாம் முழிச்சிருந்து பஸ் ஏறி, பஸ் இல்லாமல் பஸ்ஸு கிடைக்காம வேறு பஸ் மாறி, ட்ரெயின் ஏறி ட்ரெயினில் கிடைக்காம வேறு ஏறி, அங்கே ஆட்டோ கிடைக்காம வேறு இதுலேயும் வந்து பல மாதிரியான சிரமங்கள். என்னை பார்ப்பது என்பது ஒரு சாதாரணமான விஷயம். பட் அதுக்காக இவ்வளவு சிரமப்பட்டு எங்கெங்கோ கஷ்டப்பட்டு வந்து தூங்க ரெண்டு மூணு நாளாக தூக்கம் இல்லாமல் அவரை பார்க்க போறோம்னு சொல்லி ஒரு வாரம் தூங்காமல் இருக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் தெரியும் எனக்கு. அவர்களுக்கெல்லாம் எப்படி நான் வாழ்த்து சொல்றது? வாழ்த்து சொல்றதற்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. நன்றி, வணக்கம்.